Welcome back to my channel நண்பா. நம்ம இன்னைக்கு Peerless Martial Spirit அனிமோட 19வது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் மார்ஷல் ஆர்ட்ஸால் காட்டுறாங்க. ஃபேங் நடந்து வந்து வணக்கம் கிரேட் எல்டன்னு சொல்கிறோம். பல முறை நம்ம சந்திச்சிருக்கோம், என்னை நீ இப்படி கூப்பிடணும்னு அவசியம் இல்லை, நீ என்னை சென்னுன்னே கூப்பிடலாம். ஓகே கிரேட் எல்டன்னு ஃபேங் சொல்கிறான். முட்டாள் பையன் சொல்லிட்டு சென் படுத்துக்கிறான். இந்த முறை எதுக்கு இங்கே வந்திருக்க, உனக்கு என்ன வேணும்? செக்ட் ரூல் படி நான் பழைய புக்கை கொடுத்துட்டு புது மார்ஷல் ஆர்ட்ஸ் புக்கை தேர்ந்தெடுக்கலாம் நீங்கள் வந்திருக்கேன்னு ஃபேங் சொல்கிறான். நீ இப்போ எத்தனாவது லெவலில் இருக்கிறேன்னு சென் கேட்குறாரு. நான் இப்போ 6th level sky gate ரிலிமில் இருக்கிறேன்னு ஃபேங் சொல்கிறான். என்னது 6th level sky gate ரிலிமா, நீ திறமசாலி தான் போ, கிங்கி ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டை தான் தேர்ந்தெடுத்து இருக்கிறான்னு சென் சொல்கிறாரு. காமெடி பண்ணாதீங்க சென். பேக்ல இருந்து புக்கை எடுத்து கொடுக்குறோம். நீ என்கிட்ட இருந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் புக்கை கடன் வாங்கினத எனக்கு ஞாபகம் இல்லை, இங்கே நீ கடன் வாங்கினதுக்கான எந்த ஒரு பதிவும் இல்லைன்னு சென் சொல்கிறாரு. ஃபேங் புக்கை பேக்லேயே வச்சுட்டு நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இங்கே வரேன்னு ஃபேங்கும் சும்மா சொல்கிறான். சென் சிரிக்கிறாரு. உனக்கு சொல்லிக் கொடுக்குறது ஈஸி தான், thank you சென்னுன்னு ஃபேங் சொல்கிறான். வருங்கால மாணவனே, இந்த புத்தகத்தை நீ புரிஞ்சு கொள்றதுக்கு ரொம்ப கடுமையாக உழைச்சிருப்ப, நேராக நீ உள்ளார 3வது மாடிக்கு போன்னு சென் சொல்கிறாரு. ஃபேங் மார்ஷல் ஆர்ட்ஸ் வெறும் சக்தி அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அதோட பவரை நீ கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்னு சென் சொல்கிறாரு. சீனை கட் பண்ணால் ஃபேங் உள்ளார நடந்து வந்து ஒரு புக்கை எடுத்து பார்க்குறான். இங்கே இருக்கிற எல்லா புக்கும் எனக்கு செட் ஆகாதுன்னு ஃபேங் சொல்லிட்டு அதை அங்கே வச்சுட்டு அங்கே இருந்து கிளம்புறான். மேலே வந்து பார்க்குறான். பார்த்தா ஏதோ டோர் மாரி பெருசாக இருக்குது. இது என்னுடைய உடம்புல எவ்வளோ ட்ரூ ஸ்பிரிட் பவர் இருக்குன்னு சோதிக்கிறதுக்காக தான் சொல்லிட்டு அவனுடைய பவர் அனுப்புகிறான். பார்த்தா டோரு திறக்கல. ஃபேங் மார்ஷல் ஆர்ட்ஸ் வெறும் சக்தி அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அதோடைய பவரை நீ கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்னு சென் சொன்னதை யோசிச்சு பார்க்குறான். என்னுடைய பவரை எல்லாம் ஒன்றா சேர்த்து தான் அதை திறக்க முடியும்னு சொல்லிட்டு அவனுடைய பவரை எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவனுடைய பவர் அனுப்புகிறான், டோர் திறக்கவே இல்லை. அவனுடைய ரெண்டு கையும் யூஸ் பண்ணி அவனுடைய பவர் அனுப்புகிறான். அந்த டோர் ஃபுல்லாக கோல்டன் ஸ்பிரிட் பவரால் ஓப்பன் ஆகிடுச்சு. டோர் ஓப்பன் ஆகிடுச்சுன்னு சொல்லி ஓடி இடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துடுறான். சரியான விளையாட்டு பையனாக இருப்பான் போலன்னு சென் சொல்கிறாரு. டோரை திறந்து உள்ளார நடந்து வரான். ஒரு ஒரு இடமா அவனுக்கு செட் ஆகிற மாரி புக்கு இருக்குதான்னு தேடிக்கிட்டு இருக்கான். ஏதோ அதிர்ஷ்டவசமாக அன்றைக்கி அந்த ரூமுக்குள்ளார போயிட்டு ஒரு நல்ல தற்காப்பு கலை புக்கை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் இன்னைக்கு செட் ஆகிற மாரி ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் புக்கை கூட நான் கண்டுபிடிக்கலையே. ஃபேங் வந்து ஒரு புக்கை எடுத்து பார்க்குறான். ஃபயர் ஃபிஸ்டா, இது தாக்குறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, ஆனால் இது எனக்கு செட் ஆகாது, நான் வேறமே தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு புக்கை அங்கேயே வச்சிட்றான். வந்து வேற ஒரு புக்கை எடுத்து பார்க்குறான். மலர் மயை வால் நுட்பமா, ஸ்வாட் ஸ்பிரிட்டோட இந்த மலர் நுட்பத்தையும் சேர்ந்து மக்களை தாக்கலாம், ஆனால் இதுக்கு ரொம்ப எனர்ஜி செலவாகுமா, பரவாயில்ல என்னோட டீச்சர் ஒரு ஸ்வாடு யூசர், நானும் ஸ்வாடுகை பற்றி கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஃபேங் புக்கை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து போகிறான். சென் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஃபேங் மார்ஷல் ஆர்ட்ஸ் ஆளை விட்டு வெளியில் வரான். திடீர்னு பயங்கரமாக சென் இரும்ப ஆரம்பிச்சிடுறாரு. ஃபேங் ஓடி வந்து என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குறான். பரவாயில்ல, சின்ன வயசுல இருந்து எனக்கு இப்படி தான் இருக்குது, இது எனக்கு பழகிடுச்சுன்னு சென் சொல்கிறாரு.
சென், நீங்கள் இப்படி இரும்பிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் குடிக்காதீங்கன்னு ஃபேங் சொல்கிறோம். உனக்கு என்ன தெரியும், இந்த ஒயின் மட்டும் இல்லைன்னா நான் எப்பயோ செத்து போயிருப்பேன்னு சென் சொல்கிறாரு. இந்த ஒயினு தான் மருந்தான்னு ஃபேங் கேட்குறோம். நுரையீரலில் ஏற்பட்டு இருக்கிற காயங்களை தடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சென் சொல்கிறாரு. இங்கே கொஞ்சம் பாருங்க, இது உங்களுடைய காயத்தை சரிப்படுத்துமான்னு ஃபேங் கேட்குறான். குடு நான் பார்க்குறேன்னு வாங்கி ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இது 5 இல்லைன்னா அதுக்கும் மேலே லெவலில் இருக்கிற பாம்போடையே தான் இருக்கும், இது எப்படி உனக்கு கிடைச்சிச்சின்னு சென் கேட்குறாரு. நான் அந்த ஸ்னேக் மான்ஸ்டரை கொன்னுட்டேன், அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாலாம் இல்லைன்னு ஃபேங் சொல்கிறோம். ஸ்னேக் மான்ஸ்டர் ரொம்ப தந்திரமாக செயல்படும், அதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னால் கூட அந்த ஸ்னேக் மான்ஸ்டரை அவ்வளோ சீக்கிரமாக தோக்கடிக்க முடியாது. இது ரத்த ஓட்டத்தை அதிகரித்து உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். நீ தான் இப்போ மார்ஷல் ஆர்ட்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, இது உனக்கு தேவைப்படாதா, எனக்கு கொடுக்குறியேன்னு சென் கேட்குறாரு. நீங்கள் என்னோட உயிரை காப்பாற்றி இருக்கீங்க, அதுக்கு பதிலாக இந்த ஸ்னேக் பில்லை நீங்களே வச்சுக்கோங்கன்னு ஃபேங் சொல்கிறோம். சிரிச்சுக்கிட்டே ஓகேன்னு சென் சொல்கிறாரு. பரவாயில்ல, யான் கிங்கு ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்னு சென் சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன்னு ஃபேங் அங்கேருந்து கிளம்புறான். நான் எப்பயும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சென் சொல்கிறாரு. சீனை கட் பண்ணால் ஃபேங் நடந்து வந்து கிங்கியோட சமாதி முன்னாடி நின்றுக்கிட்டு பேக்ல இருந்து ஆப்பிளையும் ஸ்வீட்டையும் எடுத்து வச்சுட்டு கீழே உக்காடுறான். டீச்சர், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு ஃபேங் ஃபீல் பண்ணுறான். டீச்சர், சன் யக்ஷு என்னை தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கான். அங்கிள் ஆன தொந்தரவு செய்ய நான் விரும்பலை, அதனால் நான் அவுட் செக்டோடைய காம்படிஷன் தொடங்குற வரைக்கும் நான் இந்த பக்கம் வரல. சீனை கட் பண்ணால் வெள்ளத்தாடிக்காரனும் சன்யக்ஷும் இன்னொருத்தனும் அங்கே வராங்க. திருப்பி இங்கேருந்து ஓட்டம் போலியான்னு வெள்ளதாடிக்காரன் சொல்கிறான். டீச்சர் நீங்கள் கோவப்படாதீங்க, அவன் எப்படியா இருந்தாலும் அவுட் செக்ட் போட்டிக்கு வந்துதான் ஆகணும், நான் உங்களுக்கு பதிலாக அங்கே பார்த்துக்கிறேன், அவனுக்கு நான் சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பேன்னு அவன் சொல்கிறான். நீ சொன்னதை செஞ்சு காட்டுன்னு வெள்ளதாடிக்காரன் சொல்லிட்டு 3 பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆள் கொடுத்துருங்க. மறக்காமல் அனிம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.